வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நேற்று மூணு வண்டி போட்டிருந்தோம். மூணுமே டீசல் வண்டி போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டீங்க. நிறைய பேர் வரேன்ருக்காங்க. அதே போல் நம்ம இன்னைக்கும் ஒரு மூணு வண்டி ஒரு வண்டி போடுறோம். டெய்லி நம்ம வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நம்ம இப்போ நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்கக்கூடிய வண்டிங்க i10 கிராண்டுங்க. i10 கிராண்டில் வந்து ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி, மேக்னா டீசல், ஒரு டீசல் வேரியண்ட்டு, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட மாடல் பாருங்க, 2015, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கு. 92,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டியில் வந்து இன்சைடு சரி, அவுட் சைடும் சரி, வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. வண்டி வந்து டீசல் வண்டியில் வந்து நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டில் டீசல் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. வண்டி இன்னைக்கு நல்ல வண்டி வந்து மார்க்கெட்டில் மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி கிடைக்கும் போது, நல்ல வண்டி ஆகும்போது எடுத்துருங்க நீங்க. ஏன்னா நல்ல வண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், வண்டி தரமாக கொடுக்குறோம். என்றைக்குமே நம்ம ட்ரிபிள் கார்ஸை அடிபட்ட வண்டி இருக்காதுன்னு சொல்லியிருக்க மாட்டேன். ஆக்சிடென்ட் ஆன வண்டி எடுக்க மாட்டேன். ஃப்ளட் வண்டி எடுக்க மாட்டேன். மற்றபடி அரிப்பு, டென்ட்டு, ஸ்க்ராட்ச் இது மாதிரி எடுக்க மாட்டேங்க. நம்ம வீட்டுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் நல்ல வண்டி, வண்டி நல்லா இருக்கு. கியர் பாக்ஸ் பாருங்க, கியர் போடுற வண்டி பாருங்க, நைஸாக இருக்கு. வண்டி நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. வண்டி பிக்கப் நல்லா இருக்கு. ஒரு வண்டியில வந்து பிக்கப் நல்லா இருந்தாலே இன்ஜின் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு 10 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினா தான் வண்டியோட கண்டிஷன் எப்படி தெரியுங்க. இப்போ நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் ஓடி தான் வண்டி வீடியோ லைவ்ல போட்டுருக்கோம் உங்களுக்கு. வண்டி வந்து ஒரு டீசல் வெஹிக்கிள் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து, அதுவும் i10 grand, நீங்கள் சாதாரண i10 வச்சுக்கிட்டு, நீங்கள் 2012 வச்சுக்கிட்டு நீங்கள் 2.75 ரூபா, 3 ரூபா வாங்குறாங்க. இந்த வண்டி நான் பெஸ்ட் ரேட் கொடுக்க போகிறேன். அது ஒரு டீசல் வண்டி கொடுக்க போகிறேன். கிலோமீட்டர் வைஸ் கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 2015, ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, பேக் சைடு வேணும் பாருங்க. வண்டி சீட் நல்லா இருக்கும், நாலு டயர் நல்லா இருக்கும், பாடி லைன் அடிபடாத வண்டி, இன்டீரியர் நல்லா இருக்கும், ஏசி ரொம்ப நல்லா இருக்கும். லெஃப்ட் சைடு மட்டும் வீலில் ஒரு பேரிங் மட்டும் லைட்டாக ஒரு நாய்ஸ் வருது. நம்ம எப்பவுமே இருக்கிறத சொல்லிடுவோம். லெஃப்ட் சைடு வீலில் பேரிங் ஒரு நாய்ஸ் வருது. அதை கூட உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவேன். கஸ்டமர் வண்டி தான் விட்டுருக்காங்க. நம்ம எப்பவுமே வண்டி ஓட்டி பார்த்தா எடுப்போம். மற்றபடி இன்ஜின் நல்லா இருக்கு.
இன்ஜின் 100க்கு 100 இருக்குது. அப்புறம் வண்டி சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு, பாடிலையும் நல்லா இருக்கு, அரிப்பு கிரிப்பு எதுவுமே கிடையாது வண்டியில், சுத்தமாக இருக்குது. டயர் பாய் நல்லா இருக்கு. நல்ல வண்டி எப்போவுமே வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்க, கால் பண்ணி கேளுங்க. உங்கள் ரேட்டு நம்ம ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக வாங்க, நேரில் வண்டியை பாருங்க, நீ ரேட்டு கேளுங்க, தப்பு கிடையாது. நல்ல வண்டி கொடுத்துட்ருக்கேங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக லைவ் காட்டுறோம் பாருங்க. இன்றைக்கி ஒரு i10 grand போடுறோம் நம்ம ட்ரிபிள் கார்ஸில். நம்ம ட்ரிபிள் கார்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் திருச்செந்தூர் பக்கம் ஆறுநேரிங்க, ஆறுநேரி பக்கம் ராஜமாணிபுரம். நிறைய வண்டி கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல இருந்து நம்மளோட வண்டி இருக்காங்க. ஓசூர் வரைக்கும் நம்மளோட வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்ம எப்போவுமே நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி வந்து வாங்குறது கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. நல்ல வண்டி கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும். என்றைக்குமே தரமான வண்டி தான் கொடுக்கணும், தப்பாக வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டியை வாங்க, நேரில் பாருங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், 2015 சிங்கிள் ஓனரு. வண்டி எப்போவுமே எடுக்கும் போது நாலு இடத்துல சுற்றி பார்த்து எடுக்கணுங்க. வண்டி கிடச்சிட்டுன்னு சொல்லிட்டு உடனே எடுக்கக்கூடாது. நம்மளாம் வந்து ஒரு கஸ்டமர் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னா வண்டி எப்படி இருக்குது, வண்டி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, வண்டியோட நம்மளுடைய ஒரு 2-3 நாள் பார்த்தாங்க வண்டி எடுப்போம். டக்குன்னு போய் வண்டி எடுக்க மாட்டோம். மேக்ஸிமம் எல்லாமே ரெக்கார்டு, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான் எடுப்போம். 2015 சிங்கிள் ஓனரு, ஒரு ஹுண்டாயில் i10 கிராண்டுங்க, மேகனா, ஒரு டீசல் வெஹிக்கிள், 93,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிருக்குங்க. வண்டி சுற்றி பாருங்க, நல்ல மெரிட்டான கலருங்க, எல்லாத்துக்கும் பிடிக்கும். லேடிஸ்லாம் லைக் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு 22 23 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, ஒரு ரியர் ஏசி வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு வண்டியில். 4 பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock remote key வந்துடும். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 70% இருக்குது. வண்டியில் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க, எந்த ஸ்க்ராட்ச் டென்ட்டு கிடையாது. வண்டி உங்கள் டிக்கி ஸ்பேஸும் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல கலருங்க, ஒரு மெரிட்டான கலரு, நல்ல வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் கம்மியான ரேட்டுக்கு கொடுக்க போகிறேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நல்ல வண்டி கொடுத்துட்ருக்கேன். எவ்வளோ வண்டி கொடுத்துருக்கேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இறைவனோட கிருபையால் இறைவனுக்கு 5 வியாபாரம் பண்ணுறோம். 10 ரூபா காசு சம்பாதிக்கிறோம். உண்மையாக உங்களுடைய காசு சந்தோஷமாக தரீங்க, அதை நியாயமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். வண்டி நல்ல வண்டி கொடுத்துருக்கேங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக கோட் பண்ண போகிறேன். 2015 ஒரு டீசல் வெஹிக்கிள், சிங்கிள் ஓனரில், 4 டயருமே பிராண்ட் நல்லா இருக்குது. எதுவுமே உங்களுக்கு அடி டென்ட் ஸ்க்ராட்ச் கிடையாது. நீங்கள் நம்மகிட்ட வந்து வண்டியோட போஸ்ட் பார்த்து நீங்கள் 4 போஸ்ட் வண்டி பார்க்கும்போது வாங்க. இந்த பாருங்க, இப்போ 4 போஸ்ட் இப்படி பாருங்க, அடிபடாமல் இருக்கணும். 4 பக்கம் லப்பரை உரிய பார்க்கணும், பிளாட்ஃபார்மில் ஏறி பார்க்கணும், இன்ஜின் திறந்து பார்க்கணும், இன்ஜினில் ஆயில் போக வரக்கூடாது, வண்டியில் ஒயிட் ஸ்மோக் அடிக்கக்கூடாது. ஒரு 10 கிலோமீட்டர் ஓட தெரியும். 10 கிலோமீட்டர் ஓடிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வண்டி உங்களாலே போடுறேன். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது 3,40,000 கோட் பண்ணுறோம். இன்றைக்கி டீசல் வெஹிக்கிளே நீங்களே மார்க்கெட்டில் விசாரிங்க. வண்டியில் இருக்கிற கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு லெஃப்ட் சைடு மட்டும் பேரிங் லைட்டாக சவுண்ட் வருது, அதை கூட மாற்றி கொடுத்துடலாம். இருக்கிற நம்ம என்றைக்குமே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. காசை கொடுத்து வாங்குறீங்க, அது உண்மையாக கொடுப்பேன். நம்ம நம்பி வாங்க. நம்ம இருவனுக்கு 5 6 பண்ணுறோம். கண்டிப்பாக நல்ல வண்டி வந்து ஓட்டுனா விட மாட்டீங்க. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நான் 2 வண்டி போடுறோம், அதையும் பாருங்கள். நம்ம இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் i10 grand. இப்போ உங்களுக்காண்டி ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் கலர் ஸ்விஃப்ட் VDI option கொண்டு வந்திருக்கேன். வண்டி 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 3ங்க. தெளிவான வண்டி கொடுத்துட்ருக்கேன் ட்ரிபிள் கார்ஸில். லொக்கேஷனை பாருங்கள், ஒரு மாலை நேரத்தில் ஒரு அழகான வண்டி உங்களுக்காக. நல்ல ஒரு இன்ஜின், சூப்பர் வண்டி, ஒரு இன்ஜின். ஸ்விஃப்ட்டை பற்றி சொல்ல தேவையில்லை, அது பாட்டு வண்டி ஓடும். நல்லா மைலேஜ் வெஹிக்கிள். ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மைலேஜுக்கு தாங்க எல்லாரும் வாங்குவாங்க. எந்த வண்டி போனாலுமே ஸ்விஃப்ட்டை போனாலும் ஒரு தோரணை தாங்க வண்டி. ஏன்னா ஸ்விஃப்ட் வந்து அந்த அளவுக்கு லக்ஸரியாக இருக்கும், வண்டியும் நல்லாயிருக்கும், மைலேஜ் வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்க. ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸே கிடையாது. 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடுங்க. இன்ஜின் தரமாக இருக்குது. வண்டி டயர்லாம் ஒரு 80-90% இருக்குதுங்க. டயரை பாருங்கள், பாடி லைன் சுற்றி பாருங்கள், இன்ஜின் நல்லாயிருக்கும். அலாய்வெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் டைப்பில் வண்டி ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டி இன்டீரியர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. கண்ணை ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. அப்படி ஃப்ரண்ட் வியூ பாருங்க, வண்டியோட பேக் வியூ பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. சீட்லாம் உங்களுக்கு நியூ சீட்டு தான். அது மாதிரி வண்டி உங்களுக்கு ஒரு ஒயிட் கலரில் வண்டி தெளிவான வண்டி. பயனியர் செட் இருக்குது, பயனியர் ஸ்பீக்கர் இருக்குது. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. அடிபடாத வண்டிங்க, ஃப்ளட்டு இல்லை, அடிபடாத வண்டி. 2040 ஒரு ஃபேன்சி நம்பர் 2040. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோயம்புத்தூர் நம்பரில் நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சு. டீசல் வெஹிக்கிள் 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 3, ஒரு டீசல் வெஹிக்கிள், கிலோமீட்டர் 1.45 ஓடி இருக்குது. ஒரு ஒயிட் கலரில் ஒரு தரமான வண்டி இன்னைக்கு உங்களுக்காக கொடுக்க போகிறேன். இந்த வண்டி கோட் பண்ணி ஜஸ்ட் 3,40,000 கோட் பண்ணுறாங்க. 3,40,000 கோட் பண்ணுறோம். வாங்க கஸ்டமர்கிட்ட பேசி இதையும் உங்களுக்கு நெகோசியேட் பண்ணி தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி உங்களுக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டி போட்டுட்ருக்கேன். அடுத்தது உங்களால் வண்டி போடுறேன், அதையும் பாருங்கள். வணக்கங்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல அருமையான சூப்பராக ரெண்டு வண்டி போட்டிருந்தோம். ரெண்டுமே டீசல் வெஹிக்கிள். ஒன்று i10 grand, இன்னொன்று ஸ்விஃப்ட். ரெண்டுமே மார்க்கெட்டில் எப்பவுமே டிமாண்டான வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள்ங்க. வண்டி எடுக்கிறது பெருசு இல்லைங்க, நல்ல வண்டி எடுக்கணும், நல்ல வண்டி கொடுக்கணும். அந்த வகையில் ரெண்டுமே சூப்பரான வண்டி போட்டிருக்கேன். ஒன்று 2015 சிங்கிள் ஓனர், இன்னொரு 2012 தேர்ட் ஓனர் ஸ்விஃப்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி தாங்க. நம்ம என்றைக்குமே வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். செகண்ட்ஸ் வண்டி எடுத்தால் எப்பவுமே ஒரு 10 ரூபா செலவு வைக்கணும். எப்பவுமே நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணுவோம், டீசல் ஃபில்டர், ஏர் ஃபில்டர்லாம் மாற்றுவோம். ஆனால் மற்றபடி இன்ஜின் நல்லாயிருக்கும், அடிபடாத வண்டியாக இருக்கும், ஃப்ளட் வண்டியாக இருக்காது, ஆக்சிடென்ட் வண்டியாக இருக்காது. நீங்கள் வந்து வண்டியை மெக்கானிக் கொண்டு வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். பெஸ்ட்டான வண்டி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியதுங்க எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய வண்டி வேகனர். வேகனரும் 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 2ங்க. நம்பர் ஆஃப் ஓனர் 2. வண்டி ஏசி நல்லா இருக்கு, வண்டி ஓட்டம் நல்லா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க, சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு தவிர மற்றபடி வண்டி இன்ஜின் நல்லா இருக்கு. வண்டி மைலேஜ் உங்களுக்கு ஆவரேஜ் ஒரு 18 to 19 வரைக்கும் கிடைக்கும்.
ஒரு தெளிவான வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் 2.75 ரூபா 3 ரூபா வித்துட்டு இருக்காங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் 2,40,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. 2,40,000 கோட் பண்ணுறோம். வாங்க, ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வேகனர்லாம் நீங்கள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. 2010 வச்சுட்டு நீங்கள் 2 ரூபா 2.25 ரூபா கேட்குறாங்க. 2012 நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த வண்டி எடுத்தாலுமே ஆஃபீஸ் அமைச்சிருந்தாங்க, டைரெக்டாக கஸ்டமர் தான். வாங்க, ஓட்டி பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம ஓனரை கூப்பிட்டு பக்கத்தில் பேசிக்கலாம். வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க. டயர் பையனும் ஒரு ஆவரேஜாக ஒரு 60% இருக்குங்க. அடிபடாத வண்டி, சின்ன சின்ன மைல்டு ஸ்க்ராச்சஸ் இருக்கும். அது மாதிரி இன்டீரியர் நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங்கு, செட்டு ஒர்க்கிங்கு. என்ன வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க, ஒரு சாக்லேட் கலரில் நல்லா இருக்கு. கிலோமீட்டர் சீட் கவர் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு 86,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. 86,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. மற்றபடி இந்த டயர் எல்லாமே ஒரு ஆவரேஜாக 60% இருக்குது. வண்டி ஒரு விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க, ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு இப்போ பேக் வைப்பர் வந்துடும், அப்புறம் வந்து 4 பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், ரிமோட் கீ வந்துடும். வண்டியில் எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலும் நம்ம எப்போ சொல்கிறாங்க, சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஆனால் வண்டி இன்ஜின் தரமாக இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே சந்தோஷமாக நீங்கள் இங்கேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் வண்டி ஓட்டலாம் தவிர எடுத்தோடனே மெக்கானிக் போகிற மாதிரி நம்ம வண்டி இருக்காதுங்க. வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி உங்களால் வண்டி போடுறேன். நேரில் வந்து பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உட்காந்து வேலை பேசுங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டான ரேட், கம்மியான ரேட் தரேன். நம்பிக்கை வாங்க, வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.